அன்புள்ளங்கள் அனைவருக்கும் Nimmis Aanandha lahariயின் ஆனந்த வணக்கங்கள். இன்னைக்கு இந்த பதிவில் தாய்மாமன் ஸ்பெஷல் வினாடி வினாவை தான் அனுபவிக்க இருக்கிறோம். நமக்கு எத்தனையோ உறவு முறைகள் இருக்குது. பெரியப்பா, பெரியம்மா, தாத்தா, பாட்டி. ஆனாலும் அந்த மாமன் அப்படிங்கிற தாய் மாமன்கிற ஒரு உறவுக்கு தனி அந்தஸ்து, தனி சிறப்பு உண்டு. தன்னுடைய பெண் பெரிய மனுஷி ஆனாவோ இல்லை கல்யாணம் அப்படின்னாலோ மாமா வீட்டு சீர், தாய் மாமன் வீட்டு சீருக்கு ஒரு சிறப்பு, தனி மரியாதை தரப்படுகிறது. என் மாமா என்ன கொடுத்தார் அப்படிங்கிறத தான் எல்லாரும் கேட்பாங்க. அந்த பச்சை ஓலை கட்டி உட்கார வைக்கிற வேலையை கூட தாய் மாமா தான் செய்யணும். இந்த உறவு முறைகள் விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அத்தை பையன் மாமா பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற முறை நம்ம நாட்டில் இருந்திருக்கு. நம்ம புராணங்களில் எப்படிப்பட்ட தாய் மாமன்கள்லாம் இருந்தாங்க அப்படிங்கிறது தான் இந்த வினாவிட. நம்ம புராண கதைகளிலும் தாய் மாமன்கள் எப்படியெல்லாம் இருந்திருக்காங்க, யார் யாருக்கு தாய்மாமன் அப்படிங்கிறதெல்லாம் இந்த கான்செப்டில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் கேள்வியாக துரியோதனின் தாய்மாமன் யார்? அடுத்து அபிமன்யுவின் தாய்மாமன் யார்? விடை துரியோதனனுடைய தாய்மாமன் நம்ம சகுனி. நம்ம காந்தாரியுடைய உடன் பிறந்தவர் சகுனி. ஃபஸ்ட்டு தன்னுடைய தங்கைக்கு திருமணம் பண்ணணும் அப்படின்னதும் திருதராஷ்டிரனுக்கு கண்ணு தெரியலையே, இப்படி தங்கையும் கண்ணை கட்டிக்கிட்டு கஷ்டப்படுறாளே அப்படிங்கிறதுக்காக அவர் ஒரு காந்தார நாட்டு இளவரசன், அந்த ராஜ்யத்தில் இல்லாமல் தங்கை கூடயே வந்துடுறார். தங்கை நல்லபடியாக இருக்காளா, கடைசி வரைக்கும் பார்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட கூடவே வந்துடுறார். சரி, திருதராஷ்டிரனுக்கு தான் கண்ணு தெரியலன்னா அந்த ராஜா அரச பதவி கிடைக்கல, அவருடைய மகனான துரியோதனனுக்காக இது கிடைக்கணும் அப்படின்னு போராடுறார். துரியோதனனுக்கும் கிடைக்கல அப்படின்னு உடனே கூட இருந்து அந்த சதி வேலைகளை எல்லாம் செய்து சூதெல்லாம் விளையாடி அவருடைய சகோதரியின் மக்கள் மேன்மை பெறணும், அவங்க தான் அரச பதவி ஏற்கணும் அப்படிங்கிறதுக்காக கடைசி வரைக்கும் போராடினார். போர்க்களத்தில் உயிரும் நீந்தார் கௌரவர்களுக்காக. அடுத்தது அபிமன்யுடைய தாய்மாமன் நம்ம கிருஷ்ண பகவான். அவர் தன்னுடைய சகோதரி சுபத்ரா வயிற்றில் அபிமன்யு இருக்கும்போதே எல்லா வியூகங்களும் போர் முறைகளும் சொல்லி கொடுத்தார். அபிமன்யுவை மட்டும் இல்லை, அவருடைய மகனான அபிமன்யுவின் மகனான பரீட்சித்துவையும் காப்பாற்றியவர் நம்ம கிருஷ்ண பகவான் தான். கண்ணனின் தாய்மாமன் யார்? நகுல சகாதேவர்களின் தாய்மாமன் யார்? நகுலன் சகாதேவனுக்கு அம்மா மாத்ரி, அவளுக்கு உடன் பிறந்தது யார் அப்படிங்கிறது கேள்வி. விடை கண்ணனுடைய தாய்மாமன் கம்சன்.
எப்படா எட்டாவது புள்ள பிறக்கும், அந்த எட்டாவது பிள்ளையை தீர்த்து கட்டலான்னு காத்துக்கிட்டு இருந்த கம்சன் தான் நம்ம கண்ணனுடைய தாய்மாமன். நகுல சகாதேவர்களின் தாய்மாமன் யாருன்னா சல்லியன். மாத்ரியுடைய சகோதரன் சல்லியன். அவன் வந்து இந்த போர் நடக்க போகுதுன்னு முடிவாயிடுச்சு. இந்த போருக்கு ஹெல்ப் பண்ணணும், பாண்டவர்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் அந்த சல்லியன் டிராவல் பண்ணி வராரு. அந்த நேரத்தில் இவர் ஒரு சூது பண்ணி எல்லாரும் உபசரிக்கிற மாதிரி உபசரணைகள்லாம் செய்து தன் பக்கம் இழுத்து கொண்டான் துரியோதனன் சல்லியனை. இந்த சல்லியன் தான் கர்ணனுக்கு தேர் ஓட்டினான். கடைசி நேரத்தில் சல்லியன் உனக்கு ஓட்ட மாட்டான் தேருன்னு சொல்லிட்டு தேரை விட்டு இறங்கி போனதும் இதே சல்லியன் தான். அடுத்த கேள்வி, நம்ம முருகப்பெருமான் விநாயக பெருமான் இவர்களுடைய தாய்மாமன் யார்? பரதன், ராமாயணத்தில் வர்ற பரதனின் தாய்மாமன் யார்? விடை மகாவிஷ்ணு தான் நம்ம முருகப்பெருமானுக்கும் விநாயக பெருமானுக்கும் தாய்மாமன். பரதன் அவங்க அம்மா கைகேயி. அப்ப கைகேயியோட உடன் பிறந்தவன் சகோதரன் யார் அப்படின்னா யுதாஜித். யுதாஜித் இருக்கிற கேகேய நாட்டிற்கு தான் பரதனும் சத்ருக்னனும் போயிருப்பாங்க. ராமருடைய பட்டாபிஷேகம் அறிவிக்கப்பட்டப்ப இந்த யுதாஜித்துடைய நாட்டில் தான் இந்த பரதனும் சத்ருக்னனும் இருந்தாங்க. அடுத்த கேள்வி, ஒரு அரசியல் தலைவர் நம்மளுடைய பாரத குழந்தைகள் எல்லாம் அவர் ஆசையோடு மாமா என்று அழைத்தார்கள். யார் அந்த மாமா? விடை நேரு மாமா. அடுத்த கேள்வி, சிறுவர்களுக்கான ஒரு பத்திரிகை மாமா என்று முடியும், அந்த பத்திரிகையின் பெயர் என்ன? விடை அம்புலி மாமா. அடுத்த கேள்வி, நவகிரகங்களில் எந்த கிரகத்தை மாமா என்று அழைக்கிறோம்? அதை காட்டி தான் குழந்தைகளுக்கு உணவே ஊட்டுவார்கள். யார் அந்த மாமா? விடை சந்தா மாமா. நிலவ சந்தா மாமான்னு சொல்லுவாங்க. அம்புலி அப்படின்னாலும் நிலவு அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ ஒரு சினிமா கேள்வி. பி வாசு அவர்கள் இயக்கிய ஒரு படம், சத்யராஜ், குஷ்பு, கௌதமி இவர்கள் நடித்த படமான படம் மாமான்னு முடியும். இந்த இயக்கிய இந்த படத்தின் பெயர் என்ன? சமீபத்தில் வெளிவந்த லவ் டுடே படத்தில் வர்ற ஃபேமஸான மாமா டைலாக் என்ன? விடை சத்யராஜ் நடித்த பி வாசு இயக்கிய படம் வந்து ரிக்ஷா மாமா. அந்த லவ் டுடே படத்தில் வந்த மாமா டைலாக் சொல்லுங்க மாமா குட்டி, அது அப்படியே டைலாக்காகவும் இருக்கும், பாடலாகவும் அந்த படத்தில் வரும். அடுத்த கேள்வி, பாண்டவர்களின் தாய் மாமன் பெயர் என்ன? அடுத்த கேள்வி, பிரத்யும்னன், கிருஷ்ணனுடைய மகன் தான் இந்த பிரத்யும்னன். பிரத்யும்னனுடைய தாய் மாமன் பெயர் என்ன?
விடை பாண்டவர்களுடைய தாய்மாமன். பாண்டவர்கள் அர்ஜுனன், சகாதேவன், நகுலன், பீமன், தர்மன். இந்த பஞ்ச பாண்டவர்களுடைய தாய்மாமன் வசுதேவர். அவங்க அத்தை வந்து குந்தி, குந்தியுடைய உடன் பிறந்தது வசுதேவர். அடுத்த கேள்விக்கு விடை பிரத்யும்னன் யாருக்கு மகன்னா கிருஷ்ணனுக்கும் ருக்மிணிக்கும் மகனாக பிறந்தவர். அப்ப ருக்மிணியோட உடன் பிறந்த சகோதரன் ருக்மி. ருக்மி தான் பிரத்யும்னனுடைய தாய்மாமன். திரௌபதியுடைய மகன்களுக்கு தாய்மாமன் யார்? திரௌபதிக்கு வந்து யுதிஷ்டிரன் மூலமா ஒரு குழந்தை, அப்புறம் பீமன் மூலமா ஒரு குழந்தை, அர்ஜுனன் மூலமா ஒரு குழந்தை, நகுல சகாதேவன் மூலமாக இருவர் அப்படின்னு 5 குழந்தைகள் உப பாண்டவர்கள்னு சொல்லுவாங்க. அந்த திரௌபதியுடைய குழந்தைகளுக்கு தாய்மாமன் யார்? விடை திருஷ்டத்யும்னன். இவருடைய அப்பா துருபதன். துருபதனுடைய மகன்தான் இந்த திருஷ்டத்யும்னனும் திரௌபதியும். ஒரு அக்னிகுண்டம் யாக தீயிலிருந்து தோன்றியவர்கள் தான் இந்த 2 பேரும். அடுத்த கேள்வி, ராமானுஜருடைய தாய்மாமன் பெயர் என்ன? விடை பெரிய திருமலை நம்பி. இந்த திருமலை நம்பி ஆளவந்தாருடைய சிஷ்யனா இருப்பாரு. ஆளவந்தாரோட இவர் வயதுல மூத்தவராக இருந்தாலும் இவர் ஆளவந்தாரையே குருவா ஏத்துக்குவாரு. இந்த பெரிய திருமலை நம்பிக்கு 2 சகோதரிகள், காந்திமதி, தீப்திமதின்னு 2 சகோதரிகள். இந்த காந்திமதியை கேசவாச்சாரியார் அப்படின்றவருக்கு திருமணம் செய்து கொடுப்பார். இந்த கேசவாச்சாரியாருக்கும் காந்திமதிக்கும் பிறந்தவர் தான் ராமானுஜர். அடுத்த கேள்வி, அஸ்வத்தாமனின் தாய்மாமன் பெயர் என்ன? விடை கிருபாச்சாரியார். இந்த கிருபாச்சாரியாரும் கிருபி அப்படிங்கிறவரும் ரெட்டை குழந்தைங்க. இந்த கிருபிக்கும் துரோணருக்கும் பிறந்தது தான் அஸ்வத்தாமன். அப்ப அஸ்வத்தாமனுடைய மாமா பெயர் கிருபாச்சாரியார். இந்த சிரஞ்சீவிகள், உலகத்துல சிரஞ்சீவிகள்ல கிருபாச்சாரியாரும் ஒருவர். அடுத்த கேள்வி, கடோத்கஜனுடைய தாய் மாமன் பெயர் என்ன? விடை இடும்பன். கடோத்கஜன் வந்து பீமனுக்கும் இடும்பிக்கும் பிறந்தவர் தான் கடோத்கஜன். அந்த இடும்பியோட உடன் பிறந்த சகோதரன் தான் இடும்பன். இந்த இடும்பியும் மற்ற அசுரர்களும் பஞ்ச பாண்டவர்களையும் அழிச்சிடணும்னு தான் வருவாங்க. ஆனால் இடும்பி பீமன் மேலே கொண்ட ஆசையால் அவங்க கிட்ட இருந்து காப்பாற்றி மணந்தும் கொள்கிறார். கடோத்கஜனுக்கு தாயாகவும் ஆகிறாள். என்ன மக்களே, 16 கேள்விகள் கேட்டிருந்தோம். எத்தனை கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்ல முடிஞ்சது அப்படிங்கிறத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு சகோதரியானவள் கடைசி வரைக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறது அந்த அவருடைய சகோதரன் தான். அந்த தாய்மாமன் அப்படிங்கிற உறவுக்கு தனி சிறப்பு உண்டு. இதை வந்து எல்லா தாய்மாமன்களுக்கும், தன்னலமற்ற தாய்மாமன்களுக்கு இந்த பதிவை நான் வந்து டெடிகேட் பண்ணுறேன். மீண்டும் ஒரு அருமையான பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Nimmis Aanandha lahari. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.